நான் ஆடிக்கிட்டு இருந்த பிள்ளைய காணாமடா. என்னடா இப்போ தானே உன்னைய சொல்லிட்டு போனேன், பொம்பளை வாடையே ஆகக்கூடாதுன்னு சொன்னால் முத்தம் கொடுக்க வர்றியாடா?
படண்டு.
பேசாமே நிக்கிறானே இவன்.
லேசா குழு இருக்கா? ஏ எலக்காயா எளரிசி நல்ல எலசு படுபசியான் தன்னே நானே பொடுதன நானே நானே நன்னே தன்னே நானே.
ஏ எலக்காயாடி எலரிசி இலது தன்னே நானே போடு தன நானே தனே நன்னே தன்னே நானே.
என்ன பண்றீங்க?
சாக்கு
ஹலோ,
மெடிக்கல் மிராக்கிள்.
ஏ பச்சரிசி பல்வரிச ஒன்ன 10 நாளா பார்த்தேன் நடி தன்னே நான்.
போடு தன நானே தானே நன்னே தன்னே நானே.
ஏன் ஒப்பலையா? வாங்க
ஏங்க வாங்க வாங்க, கடன் தாங்க.
வாங்க, உங்களை குட்டி ஒரு பொம்மை தர்றேன்.
நானா நானா ஏ போ, அது இருக்கிற பொம்மை.
நீங்க நினைக்கிற மாதிரி
நீங்க யாருங்க? நீங்க யாரு?
நான் தான் உனக்கு 3 மணி வரைக்கும் புருஷன்.
எது?
உன் புருஷன்,
புருஷன். அப்ப என் புருஷன் என்ன பண்றது?
உன் புருஷனை கிடமாட்டில் விடு.
அது ஒரு மாட்டுல விட்டுருக்குறேன், அது கெடா போ, அது காலைக்கு பேசாம இருங்க. ஐயோ,
பேசினாத்தான் காசு தருவாங்க மிஸ்டர்.
நாலு ஏய்யா, ஒண்ணுக்கு ரெண்டு ஓத்துறதுக்கு நாலு இதை ஏன் தூக்கிட்டு வந்தீங்க?
ஏன்
வாய கிளறாத, ஏய் வாய கிளறாத, நான் ரொம்ப மோசமானவ சொல்லிட்டேன்.
நான் என்னடி கோத்தாக்க வேற நீட்டில்?
ஏய் என்னடா என்னடா போடிங்கிற? உனக்கு என்ன குட்டாய் விட்டுருக்கா? உன் பொண்டாட்டியா நானு? இல்ல நீ லவ் பண்றியா? போடிங்கிற வேமா போட்டெல்லாம் பொட்டி தெரிச்சிட்டு போயிடும்.
காவல்துறை அதிகாரி ஐயா எனக்கு பாதுகாப்பு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறேன்.
ஏய் எதனாச்சும் மரியாதைலாம் பேசுனா?
நான் உங்களை ஒண்ணுமே செய்யலை மேடம்,
இப்ப எதுக்கு நீ போடின?
ஒண்ணுமே செய்யலை. ஏன் அடிக்கிறீங்க?
என்ன ஸ்கூல்ல நிக்கிறியா?
அடிக்கிறீங்கன்னா ஓசுக்கு அலையிறீங்களா?
எது கலையறீங்க?
நான் உங்க கப்ளிங்க கிள்ளி விட்டுருவேன்.
உங்களுக்கு ஓசு இருக்கா? எங்க உங்களுக்கு ஓசு இருக்கா?
நீ தூங்கும் போது உன் மூக்குல எச்சி துப்பிடுவேன்,
இதுல ஒரு சாலியா. நான் தூங்கும்போது உன் கண்ணுல வச்சுட்டு போனா என்ன பண்ணுவேன்?
உன் கம்பு கூட்ட நக்கிடுவேன்.
உன் கையையே வெட்டிடுவேன் நானு.
கையை வெட்டினா நான் மொழுங்கையில் உன்னை தொப்புல போட்டு
அதத்தான் கையே வெட்டிடுவேன், முள்ளங்கையில எங்கிட்டு போடுற?
ஓடி பிறை தண்ணி பையன் மகளே.
போடா பைத்தியக்காரமேனே.
ஒரு ஆம்பளைய ஒரு மேடையில் போட்டு அழுக்கு வேற என்ன சார் ஆடோ.
ஒரு பொம்பளைய ஒரு மேடை போட்டு என்ன கேள்வி கேட்டுட்டு இருக்க?
நீங்க எனக்கு சித்தி மக வேணும்,
நீங்க எனக்கு பெரியப்பா மையம் வேணும், இது உள்ள.
அது வெளியே. எப்போ உனக்கு நான் நீக்கிறோக்காரன். நானும்
ஐ லூசு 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 ஆடுதே.
இந்த பொம்மை எந்த கடையில வித்துச்சு?
நோத்தா ஈரு கடை.
அடங்கோப்பால போட்டாலும்
ஏய் உங்க அம்மால சொல்றேன், என்ன உங்க அம்மால சொல்ற?
நீங்க ஓத்தால சொல்ற, என்னத்துக்கு சொல்ற?
நீ உள்ள உன் பாவாடையை கிழிச்சு விட்டுருவேன்.
நீ உள்ள வேணா ஒரு டவுசரை கிழிச்சு விட்டுறேன்.
உன் சட்டியில கடப்பாறையை ஊத்தி விட்டுருவேன்.
அது ஏற்கனவே ஓட்ட ஓட்ட சட்டி தான் கிழிச்சே விட்டுருவேன்.
உன் மூக்குல பூராட விட்டுருவேன்.
உன் காதுல பள்ளிய விட்டுருவேன்.
உன் உதட்டை பிடிச்சி கிழிச்சு கிழிச்சு ஆக்கி விட்டுருவேன்.
உன் உதட்டுல தவளைய தூக்கி போட்டுருவையா?
போடி உங்க ஓத்தா பிராய்லரு.
போட கோத்தாங்க உம்மால.
போடி உங்க அப்பா இந்த தண்டி இது
எது எங்க அப்பாவுக்கு என்ன அந்த தண்டி?
யானை வெதரு உங்க அப்பா.
ஏய், அனாவசியமா பேசாத. நான் எதுவும் தப்பா தவறா பேச மாட்டேன். தப்பா தவறா பேசுறது எனக்கு பிடிக்காதுன்னு சொல்லிட்டேன்.
நான் ஒண்ணுமே செய்யலையே.
நீ ஏன் பேசுற என்கிட்ட?
குளிருக்கு உன்னை உள்ள தூக்கி போட்டேன்னா பூரா பேருமே லென்த் ஆயிடுவாங்க.
யாரு என்னே வா வேணா, பாவம் அந்த ஊர் பாவம்னு இருக்க, இல்லாட்டி ஊரையே எழுதி வாங்கிட்டு போயிருவேன் பாத்துக்க.
ஊரை நீ எழுதி வாங்கினேன்னா உன் சொலவை வாங்கிடுவேன்.
எதை வாங்குவ?
உன் சொலகை
ஊரே எழுதி வாங்கிட்டு வைக்கிற நீ என்ன முண்டை என்ன வாங்குற? போயா
என்ன முண்டையா?
போயா முண்டம் முண்டம் முண்டப்பல முண்டம்
முண்டம்
முண்டம் 3 காசு முண்டம்.
செக்ஸ் வீடியோ எடுக்கிறியா?
ஏய், அவர் நம்மள வீடியோ எடுக்கிறாரியா?
அவர் தான் என் அங்கிள்.
எத்தனை நாளைக்கு எந்த ஆண்டி வச்சிருந்தாரு?
பழைய T50 ஆயில் கொப்பளிக்கும், விட்டு வேறு விட்டு வரும் போகும். நான் அப்படி கிடையாது. உங்க ஆத்தா என்பில்ட்ரி.
எனக்கு அந்த வண்டி பிடிக்காது.
என்ன செஞ்சிருவ?
நீ என்ன செய்வ?
பல ஆங்கில செய்வேன்.
எது
ஐ
நீ செய்யறதுக்கும் ஒரு ஆள் வேணும்.
நான் உனக்கு யூரின் வராம எலுமிச்சை பழம் வந்து வச்சுருவேன். பொம்பளை மிஞ்சி மிஞ்சி போனா என்ன செய்வ?
ஆம்பளை மிஞ்சி மிஞ்சி போன என்ன செய்வ?
அப்படி எப்படி செய்வான்? செய்வான்.
என்ன செய்வா?
வெளிநாட்டுக்காரங்களும் டப்பு கொடுப்பான்.
என்ன டான்ஸ் டான்ஸ் மரத்தை பிடிச்சிட்டு செய்வியா?
அவன் ஒரு தடவை வந்துட்டு பாரு, அவன் அப்படி கிடையாது. ஊத்து ஊறிக்கிட்டே இருக்கும் அவனுக்கு.
அதுக்கு பேர் சீக்கியா?
ஏடி சீக்கு ஆனா சீக்கு ஆம்பளைக்கு ஆம்பளைக்கு அது சீக்கு உனக்கு நல்ல பேக்கு.
யாருக்கு? எனக்கா? கண்ணா கண்ணும் கண்ணு சரியில்லைன்னு நினைக்கிறேன்.
நிக்க வளர்ந்தவளே நீலச்சட போட்டவளே
நீலச்சட போட்டவளே
கிழட்டு குரங்குக்கு மறுசடங்கா. எங்க ஊரு கிழட்டு குரங்குக்கு மறுசடங்கா.
யாருக்கு?
என்னைய கிழக்க இருந்து வர சொன்னாங்களா? சடங்குகளுக்கே இந்த பிள்ளைக்கு பொழுசாய போறாங்களா?
சரட்டு வண்டி கட்டி தாய் மாமன் நல்லா வாராங்களா? கிழட்டு குரங்குக்கு மறு சடங்கா கிழக்க இருந்து வந்தாங்களா?
போடு இந்தா. கலட்டு குரங்குக்கு மறுசடுங்க மாமா கிழக்கேறிந்து வந்தாங்களா? ஏய்
சடங்கு கழிக்க போறாங்களா மச்சான்? சரட்டு வண்டி கட்டி வாராங்களா?
வாராங்களாம் போடு. ஏ ஏ ஏ ஆ ஆ ஏ ஏ ஆ ஆ ஏ ஏ ஆ ஆ.